வணக்கம் மக்களை, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு நீங்கள் நிறைய முறை போயிருப்பீங்க. ஆனால் இந்த வள்ளி மரத்து விநாயகர் சன்னதிக்கு போயிருக்கீங்களா? சரி வாங்க நம்ம போகலாம். இந்த சன்னதிக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நந்தி இருக்கும். பெரிய நந்தி ஆப்போசிட்லேயே கோபுரத்து இளையனார் சன்னதி இருக்கும். கோபுரத்து இளையனார் சன்னதி பக்கத்தில் சின்ன மின் இயந்திர சாலைன்னு ஒன்று இருக்கும். அந்த வழியாக தான் உள்ளே போகணும். கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். வள்ளி மரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துடன் மிகவும் தொடர்புடையது. சிவபெருமான் அவரோட தலையில் சூடியதாக வரலாறு சொல்லுது. ராமபிரான் இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை வணங்கிட்டு தான் ராவணனை வதம் செய்ததாக சொல்கிறாங்க. முருகர் வள்ளியை திருமணம் செய்வதற்கு முன்னாடி இந்த வள்ளி மரமாக தான் காட்சி கொடுத்ததாக நம்புகிறாங்க. அதே மாதிரி சோழர்கள் அவங்க வெற்றிக்கு முக்கிய காரணமே இந்த வள்ளி மரம் தான் நினைக்கிறாங்க. இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் அவங்க வெற்றிக்கு காரணம் நம்பப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் கோயில் தலை விருட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த வள்ளி மரமாக இருக்கும். இந்த வள்ளி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கோள்களின் ஆதிக்கமும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனிக்கோளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் சனி தோஷம் இருக்கவங்க குறிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து இந்த மரத்துக்கு கீழே விளக்கேற்றுனா அவங்க சனி தோஷத்துலேருந்து விடுபடலான்றது நம்பிக்கை. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. அதனால் நீங்கள் அடுத்த முறை வந்தால் இந்த சன்னதியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.